வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் இப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். மே மாதம் 1 முதல் 14 தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவர்களை வாழ்வை அனுபவித்து வாழக்கூடியவர்கள் அல்லது சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகிடும். அதாவது அந்தந்த வயதிற்கு உரித்தான விஷயங்கள், கடமை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு செட்டில் ஆகிக்கிட்டே இருக்கும். பெரிய லெவலில் அது கொடுக்கல அப்படின்னாலும் கூட அடிப்படை தேவைகளையாவது பூர்த்தி செய்து அதில் சுகபோக அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே அமையும். அதனால தான் இவங்களை வந்து வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறது. மதிப்பு மரியாதையை அதிகம் விரும்பக்கூடியவங்க கொஞ்சம் அடமெண்டலான நபர்கள் தான். பிடிவாத குணம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட இயற்கையாகவே உண்டு. கொஞ்சம் டாமினன்ட் பர்சன் தான். மற்றவர்களை தன்னுடைய ஆளுமைக்கு கீழே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறைஞ்சது ஒரு 4 பேராவது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். கட்டுப்பாடு மிகுந்தவங்க, அதே போல் கலைநயம் மிகுந்தவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். கண்டிப்பும் கலகலப்பும் ஒரு சேர பெற்றவர்கள்.
இடம் விட்டு இடம் மாறக்கூடியவங்க. பொதுவாகவே வந்து இவங்க ஒரே இடத்துல ரொம்ப நேரம் தங்கி இருக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. இங்கேயும் அங்கேயும் நகர்ந்து கொண்டாவது இருப்பாங்க. பிரயாண பிரியர்களாக இருப்பாங்க. இந்த வெளியூர் வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், படிக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது வேலை செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு மேக்சிமம் தானாகவே செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதமான ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க. எப்போவுமே வந்து தன்னை ரொம்பவுமே அழகுபடுத்தியோ இல்லை ஜெய்ஜாண்டிக்காக காமிக்கணும் அப்படிங்கிற நினைப்பு உடையவங்களாக இருப்பாங்க. சுத்தபத்தங்களை அதிகம் விரும்பக்கூடியவங்க. சொகுசான விஷயங்கள், ஆடம்பர பொருட்கள் மேலே இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே போல் பொழுதுபோக்கு அம்சங்களை விரும்பக்கூடியவங்க, அதை செயல்படுத்தக்கூடியவங்களும் கூட. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காசு பண சமாச்சாரங்களே கணக்கு வழக்கு இல்லாமல் செலவழிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு புகழ் அப்படிங்கிற அமைப்பு ஒரு அபரிவிதமான வகையில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு வேலை செய்யும். ஸோ சுய ஜாதக அமைப்பின் அடிப்படையில் இந்த விஷயங்கள் கொஞ்சம் மாறுபடும். ஸோ நல்லபடியாக இருந்தது அப்படின்னா நல்ல புகழோடைய உச்சியில் இருப்பாங்க. ஓரளவுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தன் சுற்று வட்டாரத்திற்காக தெரிந்த ஒரு நபர்களாக இவங்க இருப்பாங்க. பெருமிதை, பெருமை, முதன்மை தன்மை, ஆளுமை தன்மை, இது எல்லாத்தையுமே வந்து விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே நல்ல பேச்சாற்றல் மிகுந்தவங்க. பட் அதே நேரமே உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் எப்பயுமே ஒரு இரட்டைத்தன்மை அப்படிங்கிறது கலந்து இருக்கும். குடும்ப பற்று நிறைந்தவங்க, குடும்ப பொறுப்புணர்வு அறிந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அதே நேரம் குடும்ப வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையாகட்டும், குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லது கெட்டது அப்படிங்கிற இந்த ரெண்டு நிலைகள்லையுமே மாறி மாறி செயல்படுவதை பார்க்க முடியும். பட் இருந்தபோதும் நார்மலாகவே வந்து இவங்க வந்து குடும்ப பற்று மிகுந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். சொத்து சுகங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே வேலை செய்யும். இங்கேயும் பார்த்திங்கன்னா சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இது சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல அமைப்பை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு வேலை செய்யும். அதாவது ரிஸ்க் எடுக்காமலே இதெல்லாம் இவங்களுக்கு அமையக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் அதே நேரம் ஆசையே அழிவிற்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு எப்போவுமே ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இவங்களுடைய ஆசைகள் தான். இவங்ககிட்ட எல்லாமே இருந்தும் கூட தான் ஆசைப்பட்டது தனக்கு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. நார்மலாகவே இந்த ஆசை சார்ந்த விஷயங்களை இவங்க கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அளவான ஈடுபாடுகள் கொண்டவங்க. மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய தன்மை இருந்தும் கூட தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானம் தரும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இவங்க வேலை செய்வாங்க. ஆகையினால் இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அளவான ஈடுபாடுகள் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும்.
அதே நேரம் வெளி இடங்களில் கொஞ்சம் செல்வாக்கான நபர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் பற்றுதல் உடையவங்க தான். அது ரொம்ப டீப் இன்வால்மெண்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. ஒரு சகஜமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். காரியவாதிகள், முழுக்க முழுக்க தன்னுடைய வேலை விஷயங்களும் காரியங்களையுமே குறியாக இருப்பாங்க. காரிய திறன் மிக்கவங்க. வந்து ஒரு விஷயத்தை இறங்கி செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எந்த எல்லைக்கு வேணாலும் செல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. கஷ்ட நஷ்டங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க, இழுத்து போட்டு அந்த காரியங்களை முடிக்கிற வரைக்கும் இருந்து முடிச்சுட்டு தான் போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு காரியத்திறன் மிக்கவங்க. சொல்லாற்றல் செயலாற்றல் அப்படிங்கிறது ரெண்டுமே இவங்களுக்கு வேலை செய்யும். பட் கோபம் பிடிவாதம் அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். கொஞ்சம் முரட்டு பிடிவாதம் பிடிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ஸோ கொஞ்சம் சில நேரத்தில் அனுசரித்து போக வேண்டியது இவங்களுக்கு அவசியமாக இருக்கும். அதாவது சிலர்லாம் பார்த்திங்கன்னா கோபம் வந்ததுன்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரியான நிலைகள் கூட இவங்களுக்கு அப்பப்போ ஏற்படலாம். அவசரத்துலையும் கோபத்துலையும் என்ன செய்கிறோம் அப்படின்னு தெரியாமல் சில காரியங்களை செஞ்சிருவாங்க, அதன் பின் வருத்தப்படுவாங்க. பட் யாருக்கும் அடிபணிந்து போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அனுசரித்து வர்றவங்கள அரவணைச்சு வைப்பாங்க. தன்னை மதிக்காதவர்களை என்றைக்குமே எதிரிகளாக மட்டுமே பார்ப்பாங்க. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிலைகள் எப்போவுமே இருக்கும். பட் அந்த ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். பட் இருந்த போதிலுமே குடும்ப ரீதியான, குடும்ப உறுப்புகள் ரீதியான சுகபோகங்களை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலுமே இவங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பெற்றோர்கள் வகையில் அவங்கவுங்களுக்கு குறித்தான கடமைகளை சரியாக செஞ்சுட்டு வருவாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளில் இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் அந்தந்த வயதிற்கு உரித்தான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். ரொம்ப டீப் இன்வால்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. கடமை செய் பலனை எதிர்பாராது அப்படிங்கிற மாதிரி உடன்பிறப்புகளோட நிலையெல்லாம் இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளாக இருக்குது. கண்டிப்பாக இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணையை பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. சில நேரங்களில் இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே ஈகோ சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வந்து போகும். அது எல்லாத்தையுமே எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சின்ன சின்ன கான்ட்ரவர்சிகளோடு ஒரு சௌகரியமான வாழ்க்கையும் பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இருந்தாலுமே குழந்தைகள் வகையில் ஒரு சில கசப்பான உணர்வுகளை பெறக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு உண்டு. இயற்கையாகவே குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை பிரியம் பற்று பாசம் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் கூட அந்த பற்று பாசம் அப்படிங்கிறது நாட்கள் ஆக ஆக குறைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த கடமை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் விஷயங்கள் காரியங்கள் வகையில் பெருசாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்தந்த வயது குறித்தான விஷயங்கள் சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். எல்லார்கிட்டையுமே இணக்கமாக பழகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பட் ரொம்பவுமே கண்டிஷனாக சில நேரங்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிப்பாங்க. மற்றபடி இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையுது.
தொழில் வேலை உத்தியோக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சுமூகமான அல்லது சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். என்னென்னா தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு கண்டிஷனான கரார் பேர் வழிகளாக இருப்பாங்க. நிதானம் இருக்காது, கொஞ்சம் அவசரப்படுவாங்க, ரொம்பவுமே பிடிவாதமாகவும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ இதனால் இவங்ககிட்ட வேலை செய்கிறவங்க வந்து கொஞ்சம் சிரமப்படக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பட் அதுவே மேல் இடத்துலேருந்து இவங்களை பார்க்கும்பொழுது இவங்க ரொம்பவுமே திறன் பெற்றவங்களாக தெரிவாங்க. இவங்ககிட்ட வந்து கண்ணை மூடிட்டு ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிடலாம், அதுக்கப்புறம் எல்லாமே தானாக நல்லபடியாக முடிஞ்சிடும், நம்ம அதை பற்றி வந்து கவலைப்பட வேண்டியது அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க யோசிப்பாங்க. ஸோ நார்மலாக இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு குறித்தான விஷயங்கள் தான். பட் ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறதும் இவங்களுக்கு நல்லது. வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மார்ச் மாதம் 1 முதல் 14ஆம் தேதி வரை பிறக்கக்கூடிய உங்களோட அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலான விஷயங்கள் சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். இந்த கோபம், பிடிவாதம், அவசரம் போன்ற விஷயங்களை மட்டும்தான் இவங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்கும். மற்றபடி இவங்களோட வாழ்க்கையின பெரும்பாலான விஷயங்கள் அப்படிங்கிறது இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற விதத்தில் தான் அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.